வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு சமையல் காணொலி என்று சொல்லணும். என்ன கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வீடியோ போடல, ரெண்டு நாள் வந்து ட்ராவலிங் வீடியோ போட்டு நாங்கள்.
ஓ மேன ம் ம்
அப்படி கொஞ்சம் எங்களுக்கும் கொஞ்சம் வேலை ஓடிட்டு தானே.
வேலை என்னுடைய நேற்றெல்லாம் தம்பியில விளையாட்டு போட்டி.
ம் விளையாட்டு பாட்டி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எங்களோட மற்ற சேனலில் போட்டிருந்தாங்க. ஏன்னா வன்னி வியூன்ற சேனலில் கூடுதலாக வந்து ட்ராவலிங் வீடியோக்கள் வந்து அந்த சேனல் தான் வரும்.
ம் அதான். ம்
வன்னி வியூ உண்டு, நீங்கள் அதில் போய் பார்த்துக்கொள்ளலாம். இதில் வன்னி விளக்கில் வந்து கூடுதலாக குக்கிங் வீடியோக்கள்லாம் வரும்.
ம்
அதோட வந்து நாங்கள் இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சமையல்னு தான் சொல்லிக்கொள்ளணும்.
ம் நான் வந்து நிறைய நாள் இதை சாப்பிடணும்னு எதிர்பார்த்தேன் நான்.
அதானே நான் ஒரு நாளும் சாப்பிட இல்லை, ஆனால் சாப்பிட்ருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். இந்த முறையில் இதுகளை வச்சு செய்தால் சாப்பிட்றோம் கிடைக்கும்.
ம் இல்லை, நிறைய பேர் சாப்பிட்றது நாங்கள் தூரம் இருக்கிற வழியாக எங்களுக்கு அது கிடைக்கிறதில்ல. வந்து மட்டி கருவாட்டு,
ஓ மட்டியும் இல்லை, மட்டின்னா கருவாடு தான் நாங்கள் எடுத்துருக்கிறோம்.
கருவாடு கருவாடு ம் ஓ அதை வந்து சில பேர் கூடுதலாக ஏரல் என்று சொல்லுவினோம், மட்டி என்று சொல்லுவினோம்.
உண்மையிலே மட்டி எடுக்கிறதே கஷ்டம், நாங்கள் கருவாடு எடுத்துருக்கிறோம் உண்மையிலேயுமே. ஓ ஒவ்வொரு இடத்தான் ஒவ்வொரு பேர் சொல்லிக்கொள்வினோம்.
ம் வேறு வேறு இடங்களில் வேறு வேறு சொல்லுவினோம்.
ம்
நீங்கள் உங்களோட இடத்துல என்ன பேர் சொல்கிறேன்ட்டு சொல்லுங்க. என்ன
சொல்லுங்க. அதை வந்து நாங்கள் நல்ல ஒரு டெவல் தான் செய்ய போகிறோம். ஏன்னா அது தனித்தசை தானே இருக்குது.
ம்
அதை வந்து டெவல் தான் செய்ய போகிறோம். டெவலும் செய்து நல்லா குழல் புட்டுன்னு தான் வைக்க போகிறோம்.
ஓ
அதுக்கும் பச்சை கோதுமை புட்டுன்னு சொல்லுவோம். அதில் குழல் புட்டை வைக்க போகிறோம். குழல் புட்டு நாங்கள் ஏற்கனவே அவிச்சு காட்டிருக்கபடி அது கா காட்டே இல்லை.
ஏற்கனவே அவிச்சு காட்டினபடியாக அதை வீடியோவில் காட்டல. இன்றைக்கு வந்து மட்டி டெவல் நல்லா இருக்கும்.
ம்
அதை இறைச்சி துண்டுகள் மாதிரி தான் நாங்கள் காட்டுறோம் இப்போ.
உண்மையிலேயுமே அதான்.
என்ன அப்போ தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம்.
ம் காலையிலே பார்ப்போமோ. பார்த்தீங்கன்னா இதுதான் மட்டி கருவாடு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் சின்ன சின்ன இது இறைச்சி துண்டுகள் மாதிரி இருக்குதுண்ணா.
கருவாடு சின்ன சின்ன துண்டுகள்லாம். அந்த கனவா சில நேரம் பார்க்க அந்த கனவா துண்டுகள் சுருண்டு இருக்கிற மாதிரியும் இருக்குது பார்க்க. இது சரியான விலை, கிட்டத்தட்ட எண்ணாயிரம் தொடக்கம் பன்னிராயிரம் ரூபா வரைக்கும் போதும் ஒரு கிலோ கருவாடு. இதை நாங்கள் இப்போ வந்து கொஞ்சம் சுடுதண்ணிக்கு அப்படியே ஊற விடுவோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த மாசி கட்டை கொட்டுற மாதிரி கிடக்கு.
ம் மாசி அந்த அந்த மாசி கட்டை தூள்கள் மாதிரி தான் இருக்குது. இங்கே எப்படி இருக்காண்டு இதை வந்து சுடுதண்ணிக்கு அப்படியே ஊற விடுவோம். இது வந்து எங்களுக்கு துப்புராக்குற வேலை ஒன்றுமே இல்லை. இப்போ செதில் தட்டை வேணும் அப்படி என்றெல்லாம் இல்லை.
ஓ
இப்படியே ஒரு கொஞ்ச நேரம் ஆக கொதி தண்ணியில் ஒரு அளவான சூடான தண்ணியை வந்து நாங்கள் ஊற்றி இப்படியே இப்படியே எங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரம் இருக்கட்டுக்கு நாங்கள் அந்த டெவலுக்குரிய வெங்காயம் பச்சை மிளகாய் உடைக்கும் வரைக்கும் இருந்தாலே காணும். இப்போ வந்து நாங்கள் டெவலுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் துப்புரவாக்கி எடுப்போம். என்னென்னு சொல்லி சொன்னால் மற்ற இப்போ இறைச்சி டெவல் கனவா இறாலுக்கெல்லாம் நாங்கள் பெரிய வெங்காயம் போ போட்டுக்கொள்வோம். ஆனால் வந்து கருவாடு டெவல் செய்ய போகிறோம், சின்ன வெங்காயத்திலாம் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயத்தில் செய்யக்க நல்ல வாசமாக இருக்கும். அதனால் நாங்கள் சின்ன வெங்காயம் தான் பாவிக்க போகிறோம் இன்றைக்கு. நாங்கள் வந்து இப்போ வெங்காயம் தோலெல்லாம் முறித்து அதே மாதிரி பச்சை மிளகாய் காம்பெல்லாம் உடைச்சி போட்டுட்டோம். இப்போ வந்து கறி மிளகாயை வந்து துண்டு துண்டாக வெட்டுவோம். கறி மிளகாய் இது நாங்கள் நேற்று முந்தின நாள் வாங்கினது பழுத்துட்டுது. என்ன
ம்
நம்ம மரக்கறியெல்லாம் இப்போ சரியான விலை கூடிட்டுது இப்போ.
அதுதானே.
ம் இது பழ மிளகா போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வாடிட்டுது, கொஞ்சம் வாடிட்டுதே ஒழிஞ்சு மற்றபடி நல்ல மிளகாய். அதோட வந்து பச்சை மிளகாயை வந்து நாங்கள் இப்படியே ரெண்டாக வெட்டி போடுவோம்.
இது வந்து ரொம்ப வெங்காயத்தை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, வெட்டையில் இப்படியே தான் போட போகிறோம். டெவலுக்குரிய வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவான சுடு தண்ணி விட்டு நாங்கள் ஊற வச்சுருந்தோம். நாங்கள் கருவாடு நல்ல வடிவாக அப்படியே பிணைஞ்சு கசக்கி கழுவுவோம். இந்த பிடிக்க ஒரு சாதம் அந்த ரப்பர் தன்மை மாதிரி இருக்குது.
ம்
நாங்கள் சுடுதண்ணியில் ஒருக்கா நனைய வச்சு கழுவி இருக்கிறோம். அப்படி இருந்து நாங்கள் இன்னொருக்கா ரெண்டு தரம் கழுவ வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த சாதுவான அந்த சின்ன மணல் தன்மை இருக்குல்ல, அது வந்து இருக்கக்கூடும். நாங்கள் நல்ல வடிவாக ரெண்டு தரம் அலசி கழுவுவோம். இப்போ நாங்கள் கருவாடெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த மண் சட்டிக்கெல்லாம் இன்றைக்கு டெவல் செய்ய போகிறோம். சட்டி வந்து சூடாயிட்டுது எங்களுக்கு. நாங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம் தாளிக்கிறதுக்காக. எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது எங்களுக்கு. இப்போ நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட வந்து கறி மிளகாயை போட போகிறோம். மூணு தான் எங்களுக்கு வேகமாக வதங்க வேணும். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு என்ன
ம்
இப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வதங்கட்டுக்கும். அப்படியே எங்களுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் கருவேப்பிலை ரம்பையை போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே பிரட்டி விடுவோம். இப்போ வந்து கழுவி வச்சிருக்கிற நாங்கள் மட்டி கருவாடை போடுவோம். இதோட இது வந்து தனியாக இந்த இப்போ டெவலுக்கு மற்ற இறைச்சி இதெல்லாம் பொரிச்சு போட்டு செய்கிறது. மட்டி கருவாடு நாங்கள் இப்படியே போட்டு எண்ணெய்க்கு போட்டு வதக்க வந்து எங்களுக்கு நல்லா பொரிஞ்சோண்டு வரும். இப்போ நாங்கள் இறைச்சி இப்போ கனவாதன்னா தனியாக பொரிச்சு போட்டு டெவல் செய்கிறோம் நாங்கள். இந்த மட்டி கருவாடை பொறுத்தளவில் நாங்கள் வந்து இப்படியே எண்ணெய்க்கு போட்டால் காணும் எங்களுக்கு. இப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். எங்களுக்கு கொஞ்சம் <coughs> வதங்கட்டுக்கும். அப்படியே அடுப்பு கூட எரியுது என்ன.
ம்
இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம்.
அதை விட இந்த கருவாடு வந்து ஆக சின்ன கருவாடு தானே. ம மட்டி கருவாடு வந்து சின்ன பொருள் தானே. அதை நாங்கள் தனியாக பொரிச்சு எடுக்கணுமெண்டு இல்லை, இப்படியே போட்டால் எங்களுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துடும். இப்படியே மூடி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் எங்களுக்கு இப்படியே பொரிஞ்சால் காணும். நாங்கள் மட்டி கருவாடு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரும். இப்போ திறந்து பார்ப்போம். நல்ல வாசமாக இருக்கு என்ன.
ம். அப்படி வதங்கி வந்துட்டு.
அதோட எப்படி இந்த நல்லா சுருண்டு கொண்டு வந்துட்டுது, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தெரியுது இல்லை புரியும்பா என்ன.
<laughs> ஓ.
இந்த நல்ல ஒரு பிரட்டெல்லாம் இருக்குது பார்க்கவே என்ன. இப்போ நாங்கள் வந்து இது கருவாடு தானே உப்பு சேர்த்துருக்கோம். அளவாகவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் கொஞ்சமாகவே உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இந்த சின்ன கருவாடுன்றபடியாக எங்களுக்கு வேகமாக பொரிஞ்சிட்டுது.
ம்.
அதோட நாங்கள் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் கட்டத்தூளும் சேர்த்து கொள்ளலாம். இது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு இந்த தூளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் மிளகும் உள்ளியும் நல்லா இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். இதையும் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சமாக தான் தூள் சேர்த்துருக்குறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் பச்சை மிளகாயும் போட்டிருக்குது, அதோட கறி மிளகாயும் சேர்த்துருக்குறோம் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் வந்து உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக தக்காளி பழம் சோஸ், தக்காளி பழம் போடையில் நாங்கள் தக்காளி சோஸ் சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ஆனால் புட்டோட சாப்பிட அப்படித்தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஏன்னா ம் ஆனால் ஒரு கொஞ்சம் சாப்பிட்டாலும் காணும், அப்படி தான் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
<laughs> அதுதானே, அதுதான். அதான் அந்த பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குன்னு.
ம் எப்படி இருக்குன்னு வேறு. இது வந்து தணலான்னு இருக்கணும், ஆக அடுப்பு எரிக்கக்கூடாது எங்களுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. சோசெல்லாம் மட்டும் பிரட்டணுன்னு இங்கே இது வந்து ஒரு கொஞ்சம் கறியும் எடுத்து புட்டோட அப்படியே குழச்சி சாப்பிடணும்.
ம்.
அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு வேறு.
அதுதான்.
அதோட விலை கூடின பொருள் தானே, அப்போ கொஞ்சமாகவே சாப்பிட்டு கொள்வோமே என்ன.
<laughs>
ஒரு ஒரு நிமிஷம் எங்களுக்கு தணலில் இருக்கட்டுக்கும் அப்படியே.
அதுதான்.
இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். உண்மையாக எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன
அது என்ன அந்த
ஊறுகாய் மாதிரி தான் இருக்குது இப்போ பார்க்க. என்ன
அந்த சம்பல் செவினம் கதை அந்த நிகழ்வுகளுக்கு சமைக்கக்குள்ள அந்த வாசம் வருது.
மாசி ஜம்பளம் சொல்கிறீங்களா? ம் இது எப்படி இருக்குன்னு வேறு. இப்படியே நாங்கள் இறக்குவோம் என்ன.
ஓ.
மட்டி கருவாட்டு டெவல் வந்து ரெடி ஆயிட்டு.
மட்டி கருவாட்டு லெவலோட சாப்பிடுவோம் என்ன.
மட்டி கருவாட்டு டேவல். ம் இது கொஞ்சம் எடுத்தாலும் காணும். ஏன்னா அந்த இப்படி பார்க்க கொஞ்சமே இருக்குது, குழைச்சி சாப்பிடக்க வந்து எங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும்.
ம் காணும். ஓ
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம் மட்டி டெவலம் குழல் புட்டும் என்ன.
ம் இந்த பாசமே ஒரு.
ஆனால் நான் வந்து இன்றைக்கு முதல் தரமாக சாப்பிட போகிறேன்.
நான் வந்து மட்டி கறி சாப்பிட்ருக்குறேன், ஆனால் கருவாட்டு இந்த டபுள் சாப்பிடுறேன் உண்மையாக.
ம் கருவாடு சாப்பிடல
அது இப்போ ரெண்டு குளியலோட புட்டு முடிஞ்சிடும் போலடா. உண்மையாக தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
கரெக்டா? ம் இந்த நாங்கள் இறைச்சியை வந்து நல்லா பொரிச்சா அப்படி இருக்கும்,
அந்த சின்ன சின்ன வெட்டி போட்டு பொரிச்சு இதுன்ற மாதிரி கிடக்கு.
பொரிச்சா அப்படி இருக்குமோ அந்த அந்த அப்படி சப்புப்பட சப்புப்பட அந்த சப்பிக்கொண்டே இருக்கணும் போல இருக்குது. இந்த அப்படி தான் இருக்குது.
ம் மாசி கருவாடு கடக்கண்டு கடி விடாமல் மெதுவாக கடி விடுற மாதிரி இருக்குது.
ம்
பட் அவ்வளோ உப்பு இல்லையாண்ணா,
உப்பு சரியான குறைவு உப்பு
நல்லா கணக்காக போட்டு கடையில் வச்சிருக்கேன்.
காய வச்சிருக்கேன். ம் சூப்பராக இருக்கும் உண்மையா.
ம் மற்ற அந்த மட்டி ஏரல் ரெண்டுமே ஒன்று தான்.
ஆ ம்
ஏரல் வந்து கூடுதலாக எல்லா காலத்துலேயும் பெறாது. இப்போ இந்த காலம் பெறுதான்.
ஆ
இப்போ கடலில் நிறைய ஏரல் பிடிக்கலாமா? இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் போய் காற்று மாறி அடிக்க அடிக்கிறதுனா அப்புறம் ஏரல் பிடிக்கலாம்.
இல்லாமல் போயிடுமா?
ம் என்ன நிறைய ஏரல் பிடிச்சா தான் ஒரு கொஞ்சம் பெறும்.
அதான் நான் நினைக்கிறேன். என்ன
அது சரியா எல்லாம் காஞ்சி
ஒரு உரவாய் கணக்கில் பிடிச்சா தான் ஒரு
ஒரு கிலோ அப்படி ரெண்டு கிலோ எடுக்கலாம் போட.
ம் ஒரு
என்ன
கிலோ கணக்கில் வரும்.
கிலோவும் வர கஷ்டம்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல கறி கொண்டு காய்ச்சி சமைக்கலாம், விலை கூட.
ம் அதுதான் இந்த விலை வந்து
உண்மையிலேயே இந்த குழல் புட்டுக்கும் எப்படி இருக்கு நீங்கள் சொல்லுங்க உங்களோட
இதுக்கு சூப்பராக இருக்கா?
எப்படி இருக்குன்னு சொல்ல உண்மையா.
அனுபவத்தை.
சரி, சட்டப்படி கண்ணு.
நீங்கள் முதல்ல சாப்பிட்றீங்களோ?
ஓ, சாப்பிட்டுருக்கேன், கறி சாப்பிட்டுருக்கேன்.
அன்னையான சட்டப்படி இருக்கான்.
ம் இது எப்படி இருக்குன்னு பாருங்க.
இன்னும் நல்லா இருக்கா? இந்த மாசி கருவாடு அது அது கடி போடுற மாதிரி இருக்குது அப்படி கடிக்க.
ம் ஆமாம்,
ம்
சின்ன சின்ன அப்படி.
ம்
இப்போ நாங்கள் பெரும்பாலும் இந்த முள்ளு குறைஞ்ச கருவாடு, இப்போ நாங்கள் திருக்க கருவாடு இருக்குல்லோ அதிலே லெவல் செய்து கொள்ளலாம்.
ம்
இந்த ம அதை விட இந்த நாங்கள் செமன் போல் அதுகளையும் செய்து கொள்ளலாம். முள்ளு குறைஞ்ச மீன் தசப்பிடிப்பான மீனை வந்து பொரிச்சு போட்டு செய்ய வேணும்.
ம்
இது நாங்கள் வந்து சின்னன் தானே இது, அதனால் வந்து அப்படியே எண்ணெய்க்கு போட்டு அப்படியே வதக்கி நாங்கள் நல்லா பொரிஞ்செல்லாம் இருக்குது.
ஓ, அது நல்லா இருக்கு.
ம்
ஆ, இந்த ஒரு கிலோ வரணும்னு சொன்னால் நிறைய இதாகணும்,
ஓ நிறைய பிடிச்சி
ம் ஆனால் நல்ல டேஸ்ட்.
நிறைய பிடிக்கணும்.
வரணும்.
ம்,
இங்கே புட்டு முடிஞ்சது இல்லையா?
ம்
ரெண்டே முடிஞ்சுட்டு போகுது.
திரட்டா ஒரு சில்லு
இல்லை இல்லை, அது புறாவு சாப்பிடுவோம்.
அதுக்கு ஏ- ஏனாண்டா இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நீங்கள் கூடுதலாக போட்டு பாருங்க, நல்ல ஒரு வாசமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். உங்களுக்கு கிடைச்சா அப்படி கட்டாயம் செய்து சாப்பிட்டு பாருங்க என்ன.
அதான் நான் சொல்ல எடுத்தேன். நான் இந்த மட்டி கருவாட்டுன்ற டெவருன்ற சுவையே வேறு வித்தியாசமாக இருக்குது.
ம்
அவ்வளோவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம் அதோட ஒரு புட்டுமா வச்சு சாப்பிடுங்க, மறந்துடாத எங்கள் புட்டை வைக்கிறதுக்கு வேணா.
புட்டுக்கு தான் சும்மா சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
அதுவும் வெள்ளமா புட்டு.
ம் சோறுக்கும் நல்லா இருக்கும்.
வெள்ளமாக போட்டு வேணும் நல்லா இருக்குது.
ம்
ம் இப்போ நாங்கள் புட்டும் எல்லாருக்கும் முடியுது, காணொலியை முடிச்சு கொள்வோமே என்ன.
ம் அதுதான் அதுதான்.
ம் ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி. இதுக்கு மிஞ்சி இதில் இருக்கல, அது ரெண்டா புட்டு முடியுது. அப்போ நாங்கள் ரெண்டைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.